ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹரிசிவன் மலைக்கு தான் வந்திருக்கோம், சிவன் கோயிலுக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஆடி கிருத்திகை இல்லையா, காவடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். காவடி எடுக்கிறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் வாங்க. சமைக்கும் போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஆள் இல்லை இல்லையா. எல்லாம் அவனுங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. மலை மேலே கோயில் இருக்குது, போயிட்டு இருந்தானுங்க. இப்போ தான் வந்தானுங்க எல்லாம் சாமி கும்பிட. மலை மேலே கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். காவடியெலாம் இன்றைக்கி அங்கே தான் எடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். என்ன என்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இனிப்புலேருந்து பாயசம். இன்னும் பால் ஊற்றலை, நான் பால் வந்து லாஸ்ட்டாக தான் ஊற்றுவேன். உளுந்து வடை, கார வடை இது. உளுந்துலேயே இனிப்பு போண்டா, சுட சுட சாதம், ரசம், சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல், தடப்புடல் சமையல், வடை பாயசத்துடன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருகரா முருகையா என்ற சத்தம் அரோகரா வேல் வேல். அருகரா முருகையா என்ற சத்தம் அரோகரா வேல் வேல். பலநாள முருகையா பாதமல உன் பாதமல தூக்கி வச்ச முருகையா உன் காவடிகளே அருகரா முருகையா என்ற சத்தம்.
வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
ஐயோ, ஒண்ணுமே தெரியல, கிளாரா இருக்குது. பாப்பா கிட்ட மாமா கட் பண்ணு.
அடச்சுடி அடச்சுடி தங்கம் அடச்சுடி.
இங்க பாரு.
Hi hi. Hi.
கிளம்புற ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மாதிரிடா.
அவன்டா எப்ப காலையில கேட்டுனே இருக்கிறான், நோய் எனக்கு வந்து தானா நோய் எனக்கு.
நான் நான் மேம். Hi friends.
நான் ரெடி தான் வரவா?
பாய் போயிட்டாரே. பாய் போயிட்டாரே. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
ஓர
முருகனுக்கு யூடியூப்ல போடுவாங்க.
பொறுமை.
Hi friends. Hi friends. How are you? Fine.
இப்போ நீ வாய் மேல கூத்துவாங்க.
Come. இதோ வந்து ஃப்ரெண்ட்ஸ், மாதுகை தெருவிலை. டேய் மலை மேல செருப்பு ஒண்ணு வந்து நம்பர்டா. Hi, we are hi. போடா, ஜாலியா இருக்கும்.
How it is?
பாத்தி
Nice ah?
பாத்தி.
பவ்யா, என்ன பண்ற?
இதான் இது இது வந்து கோமாளி கோமன் டீக்கா.
அவன் கவனிக்கவே இல்லை அவன்.
இந்தாங்கோ.
நீ கொத்தாரா?
பாருங்க. ஏய்.
கீழே கும்பிட்டுட்டு மேலே சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆ, போதும், அங்கே போய்.
கீழே இருந்து மேலே வந்துட்டோம். ரொம்ப ஹைட்டு, மெதுவாக தான் ஏறி வந்தோம். விநாயகர், அதுக்கு மேலே ஆஞ்சநேயர், அதுக்கு மேலே முருகர், இப்போ வந்து சிவன் கோயில். மேலே சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
என்ன நம்ம ரெண்டு பேரும் வேணும். எதுவும் நல்லா இல்லை, இது பரவாயில்ல.
ஹாய், மேலே சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் ஊர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ல. ஹாய் சொல்லுடா. ஹாய். இது ஃபுல்லாக வில்வ மரம் தான். சிவன் கோயிலுக்கு எதிரிலேயே இருக்குது ஃபுல்லாக. அந்த சைடு சுற்றிட்டு இப்படி வந்தோம்னா சிவன் கோயில். சிவன் கோயிலுக்கு எதிரிலேயே வில்வ மரம். நாங்கள் இறங்க போகிறோம். இப்போ தான் எல்லாம் போகிறாங்க மேலே. இப்போ தான் எல்லாம் போயிட்டு இருக்காங்க மேலே. நாங்கள் இறங்கிட்டு இருக்கோம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு. ஆ இந்த பையனை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க.
லைக் கூட போட மாட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோணி பை ஃபுல்லாக பட்டாசு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க.